ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலே உங்க எல்லாரையும் சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். எல்லாரும் சந்தோஷமாவும் சமாதானமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கின்றேன். இந்த நாட்கள்ல இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணங்களையும் சிலுவை குறித்த உபதேசங்களை நாம கற்றுக்கொண்டு இருக்கின்றோம். இந்த நாள்ல கூட ஒரு சில காரியங்களை சிலுவை குறித்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 16வது அதிகாரத்தின் 24வது வசனத்தை வாசிக்க நம்ம கேட்கலாம். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஸோ இந்த வசனத்தை நம்ம அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ தன்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசு கிறிஸ்து பின் செல்கின்றவன் தான் அவருடைய சீடரா மாற முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. ஸோ இந்த அதிகாரத்தை நீங்க மேலாம் படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து கேட்பாங்க, மற்றவங்க என்ன இப்படி சொல்றாங்க, என்ன அப்படி சொல்றாங்க, இந்த மாதிரி சொல்றாங்க, அந்த மாதிரி சொல்றாங்க, ஆனா நீங்க என்ன குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பேதுரு சொல்றாரு, நீர் தான் கிறிஸ்து அப்படின்னு சொன்ன உடனே ஏசப்பாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. என்ன சொல்றாங்க, நீ இந்த வார்த்தையை சொல்லல, பிதாவானவர் தான் உன்னுடைய நாவுல இந்த வார்த்தையை வைத்திருக்கிறாங்க, இந்த கல்லின் மேலதான் நான் சபையை நான் கட்ட போறேன், நீ சாதாரண மனுஷனா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய வாழ்த்துக்கள்லாம் சொல்றாங்க. அப்புறம் தான் ஏசப்பா சொல்றாங்க, நான் இந்த பூமியை விட்டு நான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது பேதுரு இல்ல இல்ல இதெல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது ஏசப்பா என்ன பண்ணிடுறாங்க, கொஞ்சம் எமோஷனல் ஆகி, அப்பாலே போ சாத்தானே, நீ தேவனுடைய காரியத்தை நீ சிந்திக்காம நீ பூமிக்குரிய காரியத்தை தான் நீ சிந்திக்கிற அப்படின்னு சொல்லி அவரை புறக்கணிக்கிறாங்க. புறக்கணிக்கும் பொழுதுதான் இந்த ஒரு வார்த்தையை சொல்றாங்க. சோ நம்ம இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னா முதலாவது நம்மை நாமே வெறுக்க வேண்டும். சோ நம்மை நாமே வெறுக்க வேண்டும் அப்படின்னு என்ன விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுக்கு பிடித்த காரியங்களை, அதாவது இயேசு கிறிஸ்துவை தாண்டி இந்த உலகத்துல நம்மளுக்கு பிடித்த காரியத்தை வெறுக்க வேண்டும். அது மட்டுமா, தம்முடைய சிலுவையை, நம்மளுடைய சிலுவையை சுமந்து கொண்டு, மற்றவர்களுடைய சிலுவையை அல்ல, நம்மளுடைய சுமைகளை சுமந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற கடவோம், இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ண கடவோம். ஸோ நம்மளால நம்முடைய சிலுவையை தூக்கிட்டு இந்த உலகத்துல ஒரு ஜெயமான ஒரு வாழ்க்கை வாழ முடியுமோ அப்படின்னு சொல்லி கேட்டா கட்டாயமா முடியாது. நம்மளை நாமே வெறுக்கலை அப்படின்னா இந்த காரியத்தை கட்டாயமா உங்களால செய்ய முடியாது. ஸோ உலகத்துல பொதுவா பார்க்கும்பொழுது எதை நாம் வெறுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் தியானித்து கொண்டிருக்கும் போது வேதத்துல இருந்து ஒரு சின்ன கதையை தான் நான் என்ன பண்ணேன், எனக்கு முன்பதாக வந்துச்சு. ஸோ இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு வாலிபன் நிற்கிறான். வாலிபன் நின்று சொல்றான், நான் உங்க சீஷன் ஆகணும், உங்களுடைய ஃபாலோவரா மாறணும் அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே ஏசப்பா சொல்றாங்க, நீ மோசேவோட பிரமாணத்தை இது எல்லாத்தையும் நீ ஃபாலோ பண்றியாப்பா, நீ பரிசுத்தமா இருக்கிறியாப்பா அப்படின்லாம் கேட்கும் போது அந்த வாலிப தம்பி என்ன தெரியுமா சொல்றாரு, நான் சின்ன வயசுல இருந்தே இதெல்லாம் செய்யறேனே, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஃபெமிலியர், இதெல்லாம் ஈஸி, இது செஞ்சா போதுமா, நான் வந்து உங்களை ஃபாலோ பண்ணிட முடியுமான்னு கேட்கறான். அப்போ வந்து ஏசப்பா சொல்றாங்க, ஓகே இதெல்லாம் பண்றியா, நீ வந்து ரொம்ப பணக்காரனா இருக்க, அதனால நீ என்ன பண்ணு, உன் பணத்தை எல்லாத்தையும் எடுத்து உன் சொத்து ஆஸ்தி வீடு நிலம் எல்லாத்தையும் வித்து தரித்திரர்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் நீ என்ன பண்ணு, ஒண்ணுமே இல்லாதவனா என்னை ஃபாலோ பண்ணு அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க ஏசப்பா சொல்லிட்டாங்க. இந்த வார்த்தையை அந்த வாலிபன் கேட்ட உடனே என்ன ஆச்சு, ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்க அப்பா நான் எல்லாரும் சேர்ந்து சம்பாரிச்ச இந்த பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்துட்டு இவரை ஃபாலோ பண்ண சொல்றாரே, இது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு நினைச்சிட்டு அவர் தன் ஒரு முகத்தை தாழ்த்திட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, திரும்பி போயிட்டாரு. அவர் ஏசப்பாவுடைய சீடனா மாறத்துக்கு விரும்பல. இங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆஸ்தி பொருள் பணம் இதை எல்லாத்தையும் அவரால் வெறுக்க முடியல. இதை தூக்கி மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு இயேசு கிறிஸ்துவிடம் வெறுமையாய் வந்து நிற்பதற்கு அந்த வாலிபன் ஆயத்தமா இல்லை. ஆனா அவன் கற்பனைகளை ஃபாலோ பண்றவன், அவர் ஒரு கிறிஸ்தவர், அவர் வேதத்தை வாசிக்கிறவரா இருக்கணும், இந்த மோசேவுடைய பிரமாணங்களை கற்றறிகிற ஒரு நபராய் இருந்திருக்க வேண்டும். இதே கண்டிஷன்ல தான் ஒரு சில நேரங்களில் நம்ம இருக்கோம். ஸ்கூல்ல காலேஜ்ல படிக்கிறவங்களா இருந்தீங்க, நல்லா படிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்ற பட்சத்துல ஒருவேளை நீங்க எல்லாம் ஸ்கூல் படிக்கிறதெல்லாம் விட்டுட்டு நீங்க ஆண்டோடைய ஊழியத்துக்குலாம் நீங்க வரணும் அப்படின்னு சொன்னா நம்மளால வர முடியுமா? கண்டிப்பா வர முடியாது. நம்ம ஒரு பெரிய இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்போம். திடீர்னு ஆண்டவர் ஒரு நாள் அவங்கள ஊழியத்துக்கு அழைக்கிறாரு அப்படின்னா, எல்லாரையுமே நான் சொல்லலை, ஒரு சிலரை நான் சொல்றேன். பெரிய பெரிய ஆட்கள் ஊழியத்திற்காக எல்லாவற்றையும் வித்துட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒண்ணுமே இல்லாம ஆண்டவர் முன்னாடி வந்து உண்மையா ஊழியம் செய்யற நபர்கள் உண்டு. ஆனா அநேகர் ப்ராபபிலிட்டியில அநேகர் அதை மாதிரி செய்ய முடியறது இல்லை. நம்மை நாமே வெறுக்க முடியறது இல்லை. நம்மளுடைய ஆசைகளை தான் முதலாவது வைக்கிறோம். ஆண்டவருடைய ஆசைகளை என்ன பண்றோம், செகண்டரியா தான் நாம வைக்கிறோம். இந்த நாள்ல இந்த 2 நாட்கள்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எந்தெந்த காரியத்தை நம்ம வெறுக்க வேண்டும், எந்தெந்த காரியத்தை நம்ம சுமந்து கொண்டே இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்ம நடந்து போக வேண்டும். சீஷர்களாய் மாறணும்னு நம்மளுக்கு ஆசை, இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு ஆண்டவருக்கு அப்படியே ஆண்டவர் மாதிரியே நம்ம மாறணும்னு ஆசைப்படுறோம். ஆனா சின்ன சின்ன காரியங்களை நம்மளால செய்ய முடியறது இல்லை. இந்த நாள்ல உங்களை நீங்க செல்ஃப் அனலைஸ் பண்ணி பாருங்க, எதை நான் வெறுக்க வேண்டும்? இந்த நாள்ல உங்களுக்காக ஜெபிக்க நான் ஆசைப்படுகின்றேன். அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன்ப்பா. இந்த வேலையில கூட ஆண்டவரே, நாங்க வெறுக்க வேண்டிய காரியங்களை எங்களுக்கு காண்பீங்கப்பா. எங்களை நாங்கள் ஒரு விசை பரிசோதித்து பார்க்கின்றோம்.
ஆண்டவரே, எங்க பணங்களோ, எங்க புகழோ, எங்களுடைய பெயரோ ஆண்டவரே, எங்களுடைய ஆஸ்திகளோ ஆண்டவரே உங்களையும் என்னையும் பிரிக்குது அப்படின்னா அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. ஏசப்பா, எங்களுக்கு இந்த உலகத்துல நீங்க போதும் ஆண்டவரே. சமாதான காரணர் நீர் போதும் ஆண்டவரே. சுகமளிக்கும் தேவன் நீர் போதும் ஆண்டவரே. வானத்தையும் பூமியும் படைத்த நீர் போதும் ஆண்டவரே. அந்த ஒரு எண்ணத்தை, அந்த ஒரு மேலான சிந்தனையை நீர் எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் கேட்கின்றோம். எப்பொழுதும் உங்களோடு கூட கனெக்டடா இருக்க நாங்கள் ஆசைப்படுகின்றோம் ஆண்டவரே. வேத வசனத்தை தியானிக்கவும் படிக்கவும் ஆண்டவரே, அதை குறித்து மற்றவர்களுக்கு சொல்லவும் நாங்கள் ஆசைப்படுகின்றோம். உங்க சீடராய் மாறுவதற்கு எங்களை ஆயத்தம் பண்ணுங்க ஆண்டவரே. எங்களை தகுதிப்படுத்துங்க. உங்களுடைய கரத்துல ஒப்புக் கொடுக்கின்றோம். பிதாவாகிய தேவன் மகிமை அடைய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்ற நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். Thank you. God bless you.